கனடாவிற்கு செல்வதற்கான விசா விண்ணப்பங்களை வழங்கும் போது அது தாமதப்படுத்தப்படாமல் உடனடியாக பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், அதற்கான பதில் உங்களுக்கு விரைவாக கிடைக்க வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களா? கனடாவில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய நிரந்தர வதிவிட அனுமதிக்கான விண்ணப்பங்களை வழங்குகின்ற பொழுது அவை தொடர்பான பதில்கள் உங்களுக்கு உடனடியாக பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு உங்களுடைய கரங்களுக்கு வந்து சேர வேண்டும் என விரும்புகிறீர்களா? நீங்கள் பின்பற்ற வேண்டிய எட்டு வழிமுறைகள் தொடர்பாக ஒன்றன் பின் ஒன்றாக விளக்குகிறேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். கனடா செல்ல முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரது முழு முதல் நோக்கம், ஏற்கனவே கனடாவிற்கு சென்றவர்கள் நிரந்தர வதிவிடத்திற்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுடைய முழு முதலான நோக்கம், அது சார்ந்த விண்ணப்பங்களை தாங்கள் கையளிக்கின்ற பொழுது அந்த விண்ணப்பங்கள் தாமதிக்கப்படாமல் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், அது சார்ந்த பதில்கள் தங்களை நோக்கி உடனடியாக வர வேண்டும் என்பதுதான். ஐஆர்சிசி என்னதான் தங்களுக்கு வரக்கூடிய விண்ணப்பங்கள் தாமதிக்கப்படாமல் உடனடியாக பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறினாலும் கூட, கனடா சார்ந்த விண்ணப்பங்களை கையளித்து விட்டு அது சார்ந்த பதில்கள் தங்களை நோக்கி வராமல் பலருடைய ஏக்கங்கள் காத்திருப்புகள் அதிகமாகி கொண்டிருப்பதை நாங்கள் மறுக்க முடியாது. எங்களுடைய காணொளிகளில் கூட கருத்து பெட்டியில் கருத்திடுகின்றவர்கள், இத்தனையாம் திகதி நான் என்னுடைய விண்ணப்பத்தை கையளித்தேன், இதுவரையில் எனக்கு அதற்கான பதில் வரவில்லை, எனவே என்ன செய்ய வேண்டும் என்பது போல பலவிதமான கேள்விகளை முன்வைக்கிறீர்கள். கனடா விசாவுக்கோ அல்லது நிரந்தர வதிவிடத்திற்கோ விண்ணப்பங்களை கையளிக்கின்ற பொழுது அவை தாமதப்படுத்தப்பட மாட்டாது என யாராலும் அறுதியிட்டு கூற முடியாது. ஆனால் இந்த விசா விண்ணப்பங்கள் அல்லது நிரந்தர குடி குடியுரிமை அனுமதிக்கான இந்த விண்ணப்பங்கள் தாமதிக்கப்படாமல் இருப்பதற்கு எட்டு வழிமுறைகளை நீங்கள் கையாள வேண்டும் என ஐஆர்சிசி பரிந்துரை செய்திருக்கிறது. நான்கு வழிமுறைகள் விண்ணப்பங்கள் கையளிக்கப்படுவதற்கு முன்பு, நான்கு வழிமுறைகள் விண்ணப்பங்கள் கையளிக்கப்பட்ட பின்பு. என்ன விதமான வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இந்த காணொளி. முதலாவது, முறையாக பூரணப்படுத்தப்பட்ட விண்ணப்ப படிவம் நீங்கள் தயார் செய்ய வேண்டும். கனடா விசாவிற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்கின்ற பொழுது அதில் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் முறையான சரியான தரவுகளை வழங்கி அந்த விண்ணப்ப படிவத்தில் எந்தெந்த இடங்களிலெல்லாம் விண்ணப்பதாரியினுடைய கையெழுத்து கோரப்பட்டிருக்கிறதோ அதிலெல்லாம் அதனை சரியாக பரிசீலித்து எல்லா இடங்களிலும் உங்களுடைய ஒரே மாதிரியான கையெழுத்தை நீங்கள் வைக்க வேண்டும். அப்படி வைக்கின்ற பொழுது அதனை அந்த விண்ணப்ப படிவத்தினை பரிசீலனை செய்கின்றவர்களுக்கு அது இலகுவாக இருக்கும். அப்படி இல்லாவிட்டால் அதில் ஓரிடத்திலாவது நீங்கள் கையெழுத்திட தவறினால் உங்களுடைய விண்ணப்பங்கள் திருப்பி அனுப்பப்படும் அல்லது நிராகரிக்கப்படும். இரண்டாவது, ஆவணங்கள் சேர்க்கை அல்லது ஆவணங்கள் உள்ளீடு. கனடா விண்ணப்பங்களை நீங்கள் பூரணப்படுத்துகின்ற பொழுது கனடாவினுடைய ஐஆர்சிசியினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய செக்லிஸ்டை முறையாக பரிசீலனை செய்து அதில் என்னென்ன விதமான ஆவணங்கள் எல்லாம் கோரப்பட்டிருக்கிறதோ அவையெல்லாம் உங்களுடைய விண்ணப்ப படிவத்தோடு நீங்கள் உள்ளீர்த்து அதனை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த இந்த ஆவணங்கள் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என இருக்கின்ற பொழுது சில விண்ணப்பதாரிகள் பெரும்பான்மையான ஆவணங்களை கையளித்து விட்டு தங்களால் தயார் செய்ய முடியாத ஆவணங்களை, இவ்வளவு ஆவணங்கள் தயார் செய்திருக்கின்றோம், ஆகவே இந்த ஒரு ஆவணம் வழங்காவிட்டால் கூட அது பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தாது என்கின்ற மனநிலையில் ஒரு சில ஆவணங்களை நீங்கள் தவிர்க்கிறீர்கள். அப்படி தவிர்க்கின்ற பொழுது உங்களுடைய விண்ணப்பமானது முழுமைப்படுத்தப்படாத ஒரு விண்ணப்பமாகத்தான் கருத்தில் கொள்ளப்படும். அந்த ஆவணம் இல்லாத பொழுது உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். மூன்றாவது, கட்டணமும் கட்டணம் செலுத்தியமைக்கான பற்றுச்சீட்டும். விசா விண்ணப்பங்கள் வழங்கப்படுகின்ற பொழுது சில சில விடயங்களுக்கான கட்டணம் செலுத்தப்பட வேண்டும் என்பது அடிப்படையான விடயம். அப்படியான ஐஆர்சிசியினால் கோரப்பட்டிருக்கக்கூடிய கட்டணங்களை நீங்கள் முழுமையாக செலுத்தி இருக்க வேண்டும். செலுத்தி இருந்தால் மாத்திரம் போதாது, அந்த கட்டணங்களை நீங்கள் செலுத்தி இருக்கிறீர்கள் என்பதற்கு அடையாளமாக நீங்கள் கட்டணம் செலுத்திய உறுதிப்படுத்தப்பட்ட பற்றுச்சீட்டை உங்களுடைய விண்ணப்பத்தோடு சேர்த்து நீங்கள் இணைத்திருக்க வேண்டும். நீங்கள் கட்டணம் செலுத்தாவிட்டாலும் உங்களுடைய விண்ணப்பம் முழுமையாக நிராகரிக்கப்படும். ஒருவேளை நீங்கள் கட்டணத்தை செலுத்திவிட்டு அது சார்ந்த உறுதிப்படுத்தப்பட்ட பற்றுச்சீட்டை அதனுடன் இணைக்காவிட்டாலும் உங்களுடைய விசா விண்ணப்பத்திற்கான கட்டணத்தை நீங்கள் செலுத்தவில்லை என்பதுதான் கருத்தில் கொள்ளப்படும். எனவே அதன் மூலமாகவும் உங்களுடைய விசா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்பது ஐஆர்சிசியினுடைய பரிந்துரை. இது மூன்றும் விசா விண்ணப்பங்கள் தொடர்பாக அல்லது பொதுவான விண்ணப்பங்கள் தொடர்பாக நீங்கள் விண்ணப்பங்களை கையளிக்கின்ற பொழுது பின்பற்றக்கூடிய நடைமுறையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில், நான்காவதாக நிரந்தர வதிவிட அனுமதிக்காக நீங்கள் விண்ணப்பிக்கப்படுகின்ற பொழுது இந்த நான் அடுத்து சொல்லக்கூடிய வழிமுறையை நீங்கள் கட்டாயம் பின்பற்றி இருக்க வேண்டும். நிரந்தர வதிவிட உரிமை நிதி ஆர்பிஆர் என்று சொல்லக்கூடிய Right to permanent residence fees நீங்கள் செலுத்தி இருக்க வேண்டும். நீங்கள் கனடாவில் நிரந்தர வதிவிட அனுமதிக்காக விண்ணப்பிக்கிறீர்களாக இருந்தால் இந்த விண்ணப்பத்தை வழங்குகின்ற பொழுதுதான் நீங்கள் இதற்கான கட்டணத்தை வழங்க வேண்டும் அல்லது செலுத்த வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நீங்கள் கனடாவில் நிரந்தர வதிவிட அனுமதிக்கு விண்ணப்பிக்கக்கூடிய தகுதியை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றால் அப்பொழுதே நீங்கள் அதற்கான நிதியை செலுத்த முடியும். அல்லது அந்த காலப்பகுதியிலிருந்து எவ்வளவு விரைவாக உங்களால் செலுத்த முடியுமோ அப்பொழுதே நீங்கள் அந்த கட்டணத்தை செலுத்தி விடலாம் என ஐஆர்சிசி பரிந்துரை செய்கிறது. இப்படி நீங்கள் முன்கூட்டியே இந்த கட்டணத்தை செலுத்துகின்ற பொழுது உங்களுடைய விண்ணப்ப படிவமானது உடனடியாக பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாகவும், அப்படி இல்லாமல் இந்த கட்டணம் தாமதமாகி செலுத்தப்படுகின்ற பொழுது அவை இழுத்தடிப்புக்கு உள்ளாவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் ஐஆர்சிசி பரிந்துரை செய்கிறது. இந்த ஆர்பிஆர் தொடர்பாக பேசுகின்ற பொழுது right to permanent residence fees ஆனது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முப்பதாம் திகதியில் இருந்து இந்த ஆர்பிஆர் ஃபீஸ் ஆனது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே விண்ணப்பங்களை வழங்குவதற்கு முதல் நீங்கள் பின்பற்றக்கூடிய நான்கு மிக முக்கியமான வழிமுறைகள் தொடர்பாக இந்த காணொலியில் பார்த்திருந்தோம். எட்டு வழிமுறைகளை ஐஆர்சிசி பரிந்துரை செய்திருக்கிறது. மீதி நீங்கள் விண்ணப்பங்களை வழங்கிய பின்னர் என்ன விதமான வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பது தொடர்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எங்களுடைய கருத்து பெட்டியில் கருத்திடுங்கள். அவை தொடர்பாக அடுத்த காணொலியில் உங்களுக்கு நாங்கள் பதில் வழங்குகிறோம். ஏதேனும் ஒரு விசா வழிமுறைகளை பின்பற்றி கனடாவிற்கு செல்வதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது முயற்சிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் அல்லது உறவினர்கள் என்றால் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என நம்புகின்றேன். இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றி இருக்கிறீர்களா அல்லது யாருக்கெல்லாம் விசா விண்ணப்பங்களை வழங்கியும் இதுவரையிலும் பதில் வராமல் இருக்கிறது என்பது தொடர்பாக எங்களோடு பேசுங்கள். அவை தொடர்பாக முடிந்தால் விளக்கமாக பேசுவதற்கு தயாராக இருக்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.